இஸ்ரேலின் EVO Max four Tயை பறிமுதல் செய்த அல்குத்ஸ் படையணி. அனைத்து போராளிகளின் நடவடிக்கை Gaza, லெபனான், ஈராக் போராளிகளின் நடவடிக்கைகளின் இன்றைய பிரத்யேக செய்திகள். Israel போர் நிறுத்த அழுத்தம் கொடுக்கும் ஐரோப்பா.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலாம்னு ஆவலோட வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். கேக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க, பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
வலுக்கும் செங்கடல் பிரச்சினை, உள்நாட்டு போராட்டம், பொருளாதார மந்தநிலை மற்றும் இன்னும் பல நிகழ்வுகள் காரணமாக ஐரோப்பிய பாராளுமன்றம் போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கத்த துவங்கியுள்ளதாக ஐரோப்பிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனம் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து வரும் சாத்தியமான எதிர் விளைவுகளை எதிர்கொள்ளும் நெதன்யாகு ஒரு பாலஸ்தீனிய அரசை உருவாக்குவது பற்றி பரிசீலிக்குமாறு இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் அழுத்தம் கொடுக்க முயன்று வருவதாக பைனான்சியல் டைம்ஸ் கூறுகிறது. தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் அமெரிக்க இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான அனைத்து எதிர்ப்பு நடவடிக்கைகளின் பெரிய சுருக்கம்.
அல் கஸ்ஸாம் பிரிகேட்ஸின் செயல்பாடுகள் வடக்கு Gaza வின் ஜபாலியா அல் பலாட் பகுதிக்கு கிழக்கே யாசின் நூத்தைந்து ராக்கெட் மூலம் மெர்காவா டேங்கை தாக்கியது. துஃபா மற்றும் தராஜ் புறநகர் பகுதிகளின் கிழக்குப் பகுதியில் இராணுவ முகாம்கள் மீது மோட்டார் குண்டுகள் வீசின. இது Israel படையினரிடையே நேரடியாக காயங்களை ஏற்படுத்தியது.
ஆல் குத்ஸ் படையணியின் செயல்பாடுகள் மத்திய Gaza வில் வானில் அதன் உளவுப் பணிகளை செய்து கொண்டிருந்தபோது EVO Max four T என்ற Israel உளவு குவாட்காப்டர் ட்ரோனை பறிமுதல் செய்தது. மத்திய Gaza வில் உள்ள ஆல்புரைஜ் அகதிகள் முகாமின் வடக்கு மற்றும் கிழக்கில் முன்னூற்றி ஏழு மிமி ராக்கெட்டுகள் மற்றும் மோட்டார்கள் மூலம் Israel வீரர்கள் மற்றும் வாகனங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இராணுவ தளம் மற்றும் சூஃபா தலைமையகத்தின் மீது பல மோட்டார் குண்டுகளை வீசினர். அல்கஸ்ஸாம் பிரிகேட்ஸுடன் இணைந்து இராணுவ சூஃபா தளத்தின் மீது சரமாரியான மோட்டார் குண்டுகளை பயன்படுத்தி ஷெல் தாக்குதல்களை நடத்தினர். அல் புரைஜ் முகாமின் வடகிழக்கில் உள்ள அல் அஜ்லா பகுதியில் இஸ்ரேலிய வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கான் யூனிசஸுக்கு கிழக்கே ஒரு டேண்டம் ராக்கெட்டுகளுடன் ஒரு மெர்காவா டாங்கியை குறிவைத்து தாக்கியது. எதியூரி கவனம் செலுத்துகிற பகுதிகள் கிழக்கு மற்றும் மத்திய கான் யூனிஸ் மீது வழக்கமான அறுபது மில்லிமீட்டர் மோட்டார்களால் ஷெல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன.
அல் முஜாஹிதீன் படையணியின் செயல்பாடுகள் Gaza நகரின் கிழக்கே இராணுவ வாகனங்கள் மற்றும் சிப்பாய்களின் கூட்டங்கள் மீது கனரக பீரங்கி குண்டுகள் வீசப்பட்டன. அல் அக்ஸா பிரிகேட்ஸின் செயல்பாடுகள் முஜாஹிதீன் பிரிகேடுகளுடன் ஒரு கூட்டு நடவடிக்கையில் அவர்கள் நஹால் ஓஸ் பாதுகாக்கப்பட்ட ஈராணுவ தளத்தை செறிவூட்டப்பட்ட ராக்கெட் கொண்டு சரமாரியாக தாக்கினர். மத்திய கான் யூனிஸின் அச்சில் ஒரு டேண்டம் ராக்கெட் மூலம் ஒரு இராணுவ வாகனத்தை அழித்தது.
ஹிஸ்புல்லாவின் செயல்பாடுகள் பிரனிட் படைத்தளத்தை ராக்கெட்டுகளால் குறிவைத்து நேரடியாகத் தாக்கியது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெபா பண்ணைகளில் உள்ள ருவேஷத் அல் கர்ன் Israel இராணுவ தளத்தை ராக்கெட்டுகளால் குறிவைத்து நேரடியாகத் தாக்கப்பட்டது. ஹடாப் அல் புஸ்தான் தளத்தை I R A M Burkan rocket மூலம் குறிவைத்தது. இதன் விளைவாக நேரடி தாக்குதல் ஏற்பட்டது. அவிவிம் குடியிருப்பை ராக்கெட்டுகளால் குறிவைத்தது. இதனால் ஒரு வீடு சேதமடைந்தது மற்றும் உயிரிழப்புகள் ஏற்பட்டன.
ஈராக்கில் இஸ்லாமிக் எதிர்ப்பின் செயல்பாடுகள் ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளில் ஒரு இராணுவ இலக்கை நோக்கி ஆளில்லா விமானத் தாக்குதலை நடத்தியது. ஒரே நேரத்தில் சிரியாவில் அல் ஓமர் மற்றும் அல் ஷதாதி வயல்களில் உள்ள இரண்டு அமெரிக்க தளங்களை தற்கொலை ட்ரோன்கள் மூலம் தாக்கியது. இந்த பட்டியலில் Gaza விலிருந்து குடியிருப்புகளை நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் சேர்க்கப்படவில்லை.